அலி துஜிவாசம் அலைமகமை தேசம் அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா
அச்சோதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா
ஓம் நமோ நாராயண
நாராயணா
நாராயண
நாராயணா.
நாராயண. ஆதிசர சயந்தால் அருடருவாய் வரகம் பூமிதனை மீத புண்ணியேறுவாய்.
ஆதி சட சரயா அருள் தருவாய் பவனா புவிதன்னை மீட்டு புண்ணியனே அருள்வாய்.
ஆதிசர சயந்தால் அருடருவாய் வரகம் பூமிதனை மீத புண்ணியேறுவாய். நாரத புரதம் நலந்தருணையர்களை
நாரத புரதனே நலம் தரும் நாயகனே,
நாரத புரதம் நலந்தருணையர்களை நான்மறை வேதம் தந்த
நான் மறை வேதம் தந்த
நாகரி வேதம் தந்த தத்துவ குலசீலனே ஓம் நமோ நாராயண
நாராயண நாராயணா
நாராயண நாராயண
நாராயணா.
நாராயண நமக, நமச்சிவாய நமக, ஹரி நாராயண நமக. கர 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 காரவொளி காவலன் பூர புற போற போற போரில் என்ற புண்ணியன் மாரமர மாரமர மருங்கடு வயது சேர் ராம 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 நமமே என சொல்லக்கூடிய விஷயம் கழகத்தில் கலாக்கார் என்ற பெயர் பெற்று என்ற அதிகாலை இருந்து மூர்த்திகள் அனுக்கிரகத்தை பெற்று பிற கழகத்தை எதிர்நோக்கி ஒரு கழகம் கிடைக்கப்பட வேண்டும். ஆகவே ஏழு அடியை இரண்டு அடியாக அளந்து மூன்று அடியை புலகத்தில் முக்திதனை பக்தனுக்கு தந்த எம்பெருமான் திருவங்கடமுடையனை வழங்க வேண்டும், வாழ்த்த வேண்டும். எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருந்தால் இந்த இடத்தில் தாங்களுக்கு சிறப்பு இருக்குமே என்பதை அறிவோம். Hello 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 hello.
இங்கு நாரதராக நடிக்கக்கூடிய டி ஆர் மகாலிங்கம் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
பொன்னாடை போற்றி புகழாரம் சேர்த்த ஒரு பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் குறிப்பாக இளைஞர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கலை பயணத்தை தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாளும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, அன்பனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவை பாடி வந்தேன்,
என் மனம் ஒருகிறவே பாடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
நினைத்ததை நடத்தி வைப்பார் வைகுண்டம், மறைத்ததை பறித்திடுவார் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
உரைத்ததை கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
உரைத்ததை கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்துடுவார் சத்தியமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா.
வெங்கடேசா.
விவேகம் வெள்ளி உடைத்து சாதி மத வித்தையும் சடை தொலைந்ததால் சமத்துவ ஆயிரம் வணக்கம் என்று முன்னோர்கள் சொன்ன வார்த்தைக்கு இணங்கி இந்த இடத்தில் சாதி மத பேதமின்றி சமத்துவமாக அமைந்திருக்கிறீர்கள். ஆகவே தாங்களை வாழ்த்த வேண்டும். எப்பேற்பட்ட வார்த்தைகளாக இருந்தால் இந்த இடத்தில் தாங்களுக்கு சிறப்பிருக்கவே என்பது அறிவோம். இறைவனுடைய படைப்பிலே ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒரு அறிவுகளை இறைவனாகப்பட்ட வகுத்து வச்சிருக்கின்றார். பரம செடிகளுக்கு ஓர் அறிவு, ஊர்ந்து செல்லக்கூடிய ஜீவராசிகளுக்கு இரண்டு அறிவு.
தண்ணீரில் இருந்து வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு மூன்று அறிவு, வானத்திலே வட்டமிட்டு பறக்கக்கூடிய பறவைகளுக்கு நான்கு அறிவு, ஆடு மாடுகளுக்கு ஐந்தறிவு. இது நல்லது, இது கெட்டது, இது செய்யாத செய்யக்கூடாது என்பதற்கு மனிதருக்கு படைத்தான் பகுத்தறிவை ஆறாவது அறிவாக. முனிவர்களுக்கு ஏழு அறிவு, கருவறையில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு எட்டு அறிவு. நம்ம என்ன நல்லது செஞ்சிருக்கிறோம்? இல்ல செஞ்சவங்களை விட்டு வச்சிருக்கோம். பொறுக்கிற உலகம் மனித உலகம் மட்டும்தான். மற்ற எல்லா ஜீவராசியும் ஒற்றுமையாக இருக்கும். மனிதர் மற்றும் ஒற்றுமை இருந்தது சரித்திரமே கிடையாது. ஏன் சொன்னா அதிகாலையிலிருந்து இருக்கக்கூடிய தாய்மார்கள் சாதத்தை அள்ளி கொடுங்க காக்காக்கி, ஒத்த காக்கையை சாப்பிட்டதாக சரித்திரமே கிடையாது. தன்னுடைய நாவினால் கரைந்த அனைத்து என்னுடைய ஒற்றுமையெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல ஒற்றுமையை அழைத்து சாப்பிடக்கூடிய குணம் காக்கை குணம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பகுதிகள் பணமரம் நிறைந்த சார்ந்த பகுதிகள். பனைமரத்து மட்டையிலே தூக்குனா குருவி என்று கூடு கட்டி தொங்கும் அவளாக இறுக்கமாக பின்னி தன்னுடைய குஞ்சுகளுக்கு உள்ளே ஒரு தடுக்கை அமைத்து தடுக்கிலே களிமணை கொண்டு ஒட்டி வச்சிரும். களிமணிலே வெட்டில் பூச்சி என்ற வெண்முலை கொண்டு ஒட்டி வச்சிரும். ஏன் தெரியுமா? தன்னுடைய குஞ்சுகள் பிரகாசமாக இருக்கட்டும் என்பதற்காகவே. நான்கு அறிவடுத்த பறவைகளுக்கு முற்போக்கு சிந்தனையாக இருக்கின்ற போது ஆறு அறிவெடுத்த மனிதர்களுக்கு முற்போக்கு சிந்தனை வரக்கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகும். சோழநாடு சோர்வடைத்து, பாண்டியநாடு முத்தொழித்து, சேரநாடு வேடமடைத்து சொன்னார்கள். சோழநாடு சோறுபடுத்த எதை சொல்றாங்க? தஞ்சாவூரை சொல்றாங்க. ஏன் தஞ்சாவூரை சொல்றாங்க? தஞ்சாவூரிலே ஒரு வருஷம் விவசாயம் செழிப்படைந்தால் தமிழ்நாட்டுடைய பன்னெண்டு வருட காலங்களில் பஞ்சங்களை சொன்னார்கள். அதற்கு அடுத்தபடியாக பாண்டியநாடு முத்தொழித்து, பாண்டியநாடு என்பது மதுரை மாநகரம். மதுரையிலே முத்துக்கள் விளையது கிடையாது. தூத்துக்குடியை விளைகின்ற முத்துக்களை எடுத்து வணிகபுரமாக வியாபார குலமாக திகழ்கின்ற மதுரை மாநகரம். சேரநாடு வேலமளித்து, சேரநாடு என்பது கேரளா. வேலம் என்றால் யானையுடைய தந்தங்கள், காடுகள் அடர்ந்த பகுதி, யானைகள் அதிகம் வாழக்கூடிய நாடும் சேரநாடு. அப்ப அன்னைக்காண்ட அரசர்களும் புலவர்களும் அந்தந்த நாட்டுக்கு பெருமையும் புகழையும் தேடி தந்திருக்கார்கள். நம்ம என்ன புதுசா தேட போறோம்? உங்களுக்கு தேடுறதுக்கு நேரம் கிடையாது, வேலையும் கிடையாது. ஏன்னா என்னைக்கு வண்ணத்திரை விட்டு சின்னத்திரை என்ற டெலிவிஷன் தொலைக்காட்சி பெட்டி வந்ததோ அன்னைக்கு நம்ம நாட்டுடைய கலாச்சாரங்கள் மரபுகள் அறுபத்தி மூன்று சதவீதம் அழிந்ததாக நான் சொல்லவில்லை, ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக கைபேசி எவன் கண்டுபிடிச்சான் தெரியல. அந்த செல்ல இந்த செல்லு வந்ததால் நம்ம நாட்டை இன்னைக்கு தலைகளாக புரட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றது. கொலை, கொள்ளை, பாலியல் தொல்லை, இது அனைத்தும் செய்யக்கூடியது ஒரே அடி செல்லு. எல்லா தவறும் செஞ்சு விட்டு கேட்ட ஒத்த வார்த்தையில் சொல்ற காலம் கெட்டு போச்சுங்க. அந்த கதையை கேட்காதப்பா, காலம் ரொம்ப கெட்டு போச்சு, காலமா கெட்டு போச்சு. காலத்தையும் நேரத்தையும் ஊரையும் கெடுக்கிறத நம்ம தானே கெடுத்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன பண்றது உங்களால? இனி எப்படிதான் காண்டம் காப்பாற்ற தெரியல. நான் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தான் மனிதன். நான் அஞ்சு வருஷம் அஞ்சு பத்து வருஷம் தான் வீட்டை விட்டு வெளிவருவதற்கு அச்சத்தை உண்டாக்கிட்டாலும் கொலை கொள்ளை பாலியல் தொல்லை இருக்கேன். வீட்டை விட்டு உயிர் விட்டு கடத்தெருப்பு வந்து வீட்டுக்கு திருமணம் மனிதன் உயிர் நிச்சயம்.
அந்த அளவுக்கு கலிகா காலம் நடப்பது கலியுக காலம். கலியுகத்தின் கணக்கு என்னன்னு தெரியுமா? நான்கு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் வருடங்கள். இது முடிந்த பிறகு இந்த உலகத்துல எவ்வளவு ஒரு உயிரும் இருக்காது, எல்லா உயிரும் இறந்து போயிடும். நடப்பது கலியுக காலம். கிரேதயாகும், திரேதாயுகம், துவாபராயுகம் மூன்று யுகங்கள் முடிந்து விட்டது. கலியுகத்தின் கணக்கு வந்து பதினோரு வருடங்களுக்கு முன்னாடி இந்தோனேசிய வெள்ளத்தால் பெருக்கப்பட்டு அறுபத்தி மூன்று சதவீதம் மக்கள்களின் இனப்பெருக்கம் அழிந்ததே கலியுகத்தின் கழகம் ஆரம்பம். அதற்கு அடுத்தபடியாக நாம் நாட்டுடைய சுனாமி, மூன்றாவது முறைய கஜா புயல், நான்காவது வைரஸ் கொடியவை. இதெல்லாம் கலியுகத்தின் ஆரம்ப கணக்குகள். எவனும் தப்பவே முடியாது. தென்னகமாம் என்ப திருநாட்டில் மேவியதோ கல்கரத்து குடகுமலை கரிவயத்தில் கருவாகி தலை காவிரியும் தாவீதம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காவல் இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எது பேரில்
நீண்ட வரலாறு
வைந்தவோ பாடி வரும் வளர்கின்ற தாராட்ட கண்ணப்பாடி கடை கடந்து ஆறு தாண்டும் காவிரி பெயர் பெற்று அகண்ட காவிரியாய் பின் தவறுந்து கரிகால பேர் வாக்கும் கல்தடையில் கொள்ளிடத்து காரும் இடமெல்லாம் தாவி பெருகி வருது.
நம் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் காவிரி போல்
தனிக்கருணை செல்லும் இடமெல்லாம் சேர் செலுத்தி பேர் வெறிக்கு கண்ணும் கனியாகும் கருணையாக எல்லோருக்கும் பேச வந்த கண்மணியே
பிள்ளையனாலும் பேசவன் வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி.
இதயக்கடி மக்கள் எல்லாம் இதயக்கடி. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளி வாழ்வு முன்னேறும்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறே, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறே.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறே, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறே.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சென்று பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
வேடு வெள்ளம் இல்லாத சமுதாயக்காக எழுந்த வழி எல்லை எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நம்மை தேடுங்கள், அறிஞர் அண்ணா சொன்ன வழி கண்டு நம்மை தேடுங்கள். இங்கே நல்லா இருக்கு போலும் நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறும். பாடுபட்ட சேர்ந்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகம் காணும் போது இன்பம்.
நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாழ் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போதும் இன்பம்.
பேராசையால வந்த சொத்து சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையால வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை,
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி எங்குமில்லை.
அமைதி எங்கும் இல்லை.
இங்கே நல்லா இருக்கு போலும் நாடு முன்னேறும், இந்த நாடெங்கும் எல்லாமை இல்லை என்றாக. காற்றும் நீரும் வானமும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனித காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்த்ததெல்லாம் மனித இதயமே,
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே.
அமைதி நிலவுமே.
நீங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறும்.
நீங்க நல்லா இருக்கணும்.
நதியை போல நாமும் நடந்து பயன்பெற வேண்டும், கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போலே நாமும் நடந்து பயன்பெற வேண்டும், கடலை போலே விரிந்த இதயமும் இணைந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழிந்திட வேண்டும்,
வானம் போல பிறருக்காக அழுகிட வேண்டும்,
வாழுமைக்கு உலகில் எங்கும் விளக்கிட வேண்டும், நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறும் என்று நல்லவர்க்கு எல்லாம் உங்க பின்னாலே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
விளங்கிட வேண்டும்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறும், இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றார்கள். எதையும் கேட்டு வாங்கக்கூடாது தெரியுமா? தாண்டம் ஈவது தாளாண்மை, தண்டி அடுக்கத்தல் ஈவது வன்மை, அடுத்தடுத்து பெண் சென்றால் ஈவது கூலி, பெண் சென்று பொய்த்தால் இவன் என்று போவள் அவன் குடி எச்சம் இருமேல் இருக்க. நாங்க மேல நிக்கிறால எல்லாம் தெரிஞ்சவர் கிடையாது. நீங்க கீழே இருந்து அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாதது கிடையாது. ஒரு மனிதனாகப்பட்டவன் கஷ்டப்படும் போது பக்கத்து வீட்டுக்கார மனமுகந்து செய்வது இறைவனின் மிகப்பெரியவன் இருக்கான். தாண்டவன் ஈவது தாளாண்மை பெருந்தன்மை, தண்டி அடுக்கத்தல் ஈவது வன்மை, கேட்டு கேட்டு கொடுப்பது அராஜகம். இன்னைக்கு வா, நாளைக்கு வா, நாளை மறுநாள் வா, நாளை மறுநாளுக்கு மறுநாள் வா என்று என்னை அலக்கழிச்சு கொடுப்பது நான் நடந்த நடக்க கூடிய கூலி. இப்படிதான் இந்த உலகத்தில் நடப்பதென்றால் நீயும் அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப தஞ்சை பெரிய கோயில் சொன்னாங்க, ஏன் அதான் பெரிய கோயிலா? ஏன் அதை விட பெரிய கோயில் கிடையாதா? அதை விடலாம் பெரிய கோயில் இருக்கு நம்ம நாட்டுல. இப்ப தஞ்சை பெரிய கோயிலுடைய கோபுரத்துடைய உயரம் வந்து இருநூத்தி பதினாறு அடி. தஞ்சை பெரிய கோயில் கோபுரத்துடைய உயரம். அதற்கு அடுத்தபடியாக திருச்சியிலே ஆட்சிய ஸ்ரீரங்கம் இருநூத்தி முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு அங்கலம் அந்த கோபுரத்தின் உயரம். அதற்கு அடுத்தபடியாக பாண்டிய நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய மதுரை மீனாட்சியுடைய கோபுரம் வந்து வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அடி. இந்த மூன்று கோயிலுமே நம்ம நாட்டுடைய தலை சிறந்த ஆலயம். இந்த மூன்று கோயிலும் நம்ம நாட்டுடைய தலை சிறந்த ஆலயம். ஆனா பாருங்க, அந்த மூன்று கோயிலுமே நம்ம நாட்டுடைய அரசில் இடம்பெறவில்லை. நம்ம நாட்டுடைய அரசில் இடம்பெற்ற கோயில் சிறுவழிபுத்தூருடைய ஆண்டாளுடைய கோபுரம். ஏன் அந்த கோயிலை விட்டுட்டு அந்த கோயிலை தேர்வு செய்யார்கள்? அந்த கோயிலுடைய கோபுரத்திலே எந்த மதத்தையும் சார்ந்த வகையில் சிற்பக்கலைகள் செதுக்கப்படவில்லை. அன்று முதல் இன்று வரை வர்ணங்களும் தீட்டப்படுவதில்லை. மும்மதங்களுக்கும் சம்மதமாக எடுத்துக்காட்டக்கூடிய கோயில் சிறுவழிபுத்தூருடைய ஆண்டாளுடைய கோபுரம். எவ்வளவு பெரிய அறிவாளிகள், எவ்வளவு பெரிய ஆற்றல் மிகுந்தவர்கள் நாட்டை ஆண்ட அரசர்களும் புலவர்களும். ஏன் சொல்லியான் தென்கொடியில் பிறந்தான் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து எளியவரிலே வளர்ந்து எளியவரிலே கல்வி கற்று உலக நாடு எல்லாம் ஒருமுகமாக திரும்பி பார்க்க வச்சவர் ஐயா ஏவுகணை தளபதி ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த நாடு நம்ம நாடு. நம்ம நாடு இன்னைக்கு எங்கே போய் கொண்டு கொண்டிருக்க தெரியுமா? அழிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
அழிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற நம்ம நாடு. அதிகம் பேசினா அரசியல் பேச முடியோட சொல்லுவீங்க நீங்க. உண்மையை சொல்ல போனோம்னா கல்லை விட்டு அடிப்பீங்க. அப்பேற்பட்ட உலகம் பொறுக்காத உலகம் மனித உலகம் மட்டும்தான். இப்ப தஞ்சை பெருமையை நம்மளால கட்ட முடியுமா? இன்னும் நீங்க பதினஞ்சாயிரம் ஆண்டுகள் வந்தாலும் உங்களால கற்பனைகள் பண்ணி பார்க்க முடியாது. ஆயிரத்தி பத்தொன்பது வருடங்களுக்கு முன்னாடியே அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. எவ்வளவு பெரிய அறிவாளி, எவ்வளவு பெரிய ஆற்றல் மிகுந்தவன். கோயிலுடைய கோபுரத்தில் மேல பார்த்தீங்கன்னா உச்சியில் ஒரு உருண்டையா ஒரு கல் இருக்கும். அறிவுபூர்வமான சார்ந்த அறிஞர்களும் புலவர்களும் கீழே அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த கோபுரத்துல அந்த கோபுரத்துல மேல வந்து உருண்டையா ஒரு கல் இருக்கும். அந்த கல்லுக்கு பெயரு வட்ட வடிவ மந்திரக்கல். அந்த கல்லுடைய எடை வந்து மொத்தம் எண்பது டன்னு. இன்னைக்கு நம்மளால இன்னைக்கு என்ன வேணாலும் செய்ய முடியும். ஆயிரத்தி பத்தொன்பது வருடங்களுக்கு முன்னாடி அந்த கல்லை கொண்டு போயிருக்கான அவன் எவ்வளவு பெரிய அறிவாளி. அந்த கல்லை எப்படி மேல கொண்டு போயிருப்பான்? வடக்கே வயலூருக்கு பக்கத்திலே சாரங்கள் வைத்தும், கிழக்கு மூன்று கிலோமீட்டர் ரெட்டிப்பாளையம் என்ற இடத்துல சாரங்கள் வைத்தும், கொஞ்சம் கொஞ்சமாக பலாயிரம் யானை உதவியோடும் ஆயிரக்கணக்கு மனிதர் உழைப்போடு மேல கொண்டு வச்சார். நம்ம வாழ்ற வாழ்க்கை தான் வாழ்க்கையாது. நம்ம நாட்டிலே ஒரு இறைவனுக்கும் மனிதனுக்கும் சம்பந்தப்படுத்தி ஒரு கோயிலை கட்டினான். மனிதனை மையப்படுத்தி தான் ஒரு இறைவனுடைய ஆலயத்தை வச்சிருக்கிறார். எங்கன்னு கேட்டீங்கன்னா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானத்திலே நடராஜர் கோயிலுக்கும் மனிதனுக்கும் சம்பந்தம் உண்டு. எப்படி கேட்கலாம்? ஒரு மனிதன் சராசரி சுவாசிக்கின்ற காற்று ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிக்கின்ற நம்ம அறியாமல். இதை மையப்படுத்ததான் எம்பெருமானுடைய கருவறையில் இருக்கக்கூடிய ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு ஓடுகள் அங்கே தங்க ஓடுகளாக பதிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக மனிதன் உடம்புல இருக்கக்கூடிய துளாரங்கள் ஒன்பது துளாரங்கள், கண்கள் இரண்டு, காதுகள் இரண்டு, நாசு துளாரங்கள் இரண்டு, வாய் ஒன்று, நீர்த்துவை ஒன்று, மலை துளாரம் ஒன்று, ஒன்பது வாசல்கள். இது ஒன்பது வாசல் மையப்படுத்தத எம்பெருமானுடைய கோயில் நுழை வாசல்கள் ஒன்பது வாசல்கள். எவ்வளவு பெரிய அறிவாளிகள், எவ்வளவு பெரிய ஆற்றல் மிகுந்தவர்கள். அது மட்டும் கிடையாது, உலகத்துடைய மையப்பகுதியே சிதம்பரம். ஆசிய கண்டத்தின் மையப்பகுதி சிதம்பரம். சிதம்பரத்தில் எம்பெருமான் கால் கட்டவர்கள் தலையில ஓட வளைச்சிருப்பார்கள். அதுதான் இந்த உலகத்துடைய பூமத்திய ரேகை. இந்த உலகத்துடைய பூமத்திய ரேகை. இவ்வளவு பெரிய மேதைகள் பிறந்த நாடு. ஏன் சொன்னா நம்ம நாடி மனிதனுடைய